வணக்கம். நீங்க அனுப்பின குறிப்புல பார்த்தேன், நாம நாள் முழுக்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செய்யறது ம், நம்ம உடம்பை எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு.
ஆமா, கண் சோர்வு, கழுத்து வலி, இந்த மணிக்கட்டு பிரச்சனைன்னு நிறைய லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமா எதை கவனிக்கணும், என்ன பண்ணலான்னு கொஞ்சம் ஆழமா பேசலாமா?
கண்டிப்பா. இந்த குறிப்புகள் வந்து ரொம்ப பொதுவா நாம சந்திக்கிற பிரச்சனைகளை சுட்டி காட்டுது. முதல் விஷயம், ஸ்கிரீனை பார்த்துட்டே இருக்கிறதுனால வர்றது அந்த computer vision syndrome.
ஆங், computer vision syndrome.
ஆமா, இது சாதாரண கண் சோர்வு மாதிரி ஆரம்பிக்கும். ஆனா கவனிக்காம விட்டா பார்வை மங்குறது, தலைவலி வரைக்கும் கூட போகலாம்.
இதுக்கு அந்த டுவெண்ட்டி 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 ரூல் பத்தி சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கும் ஒரு இருபது அடி தூரத்துல இருக்கிற எதையாவது இருபது செகண்ட் பார்க்கணும்னு. கேட்க ஈஸியா இருக்கு, ஆனா வேலையில மூழ்கிட்டா மறந்துருவோமே. நிஜமாவே இது ஒர்க் அவுட் ஆகுமா? நிச்சயமா ஆகும். இது வந்து கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது மட்டும் இல்ல, உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இது நம்ம கவனத்தை மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது.
ஓஹோ.
அதோட ஸ்கிரீன் பிரைட்னஸ கண்ணுக்கு ஏத்த மாதிரி மாட்டிக்கிறது, ஃபாண்ட் சைஸ கொஞ்சம் பெருசு பண்றது, இதெல்லாம் சின்ன விஷயம்தான், ஆனா பெரிய வித்தியாசம் தெரியும் பாருங்க.
சரி சரி. கண்டு பிரச்சனை ஒரு பக்கம்னா, அடுத்த பெரிய தலைவலி இந்த கழுத்து வலியும் முதுகு வலியும் தான். நாள்கட்கா ஒரே பொசிஷன்ல உட்கார்ந்திருந்தா வர்றது தானே இது?
கரெக்ட். குறிப்பா தப்பான போஸ்டர்ல, அதாவது உடல்நிலை சரியில்லாம ரொம்ப நேரம் இருக்கிறது தான் மெயின் காரணம். இதனால டென்ஷன் நெக் சிண்ட்ரோம், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வரலாம்.
அப்போ குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சரியா நிமிர்ந்து உட்காரணும், நல்ல சப்போர்ட் இருக்கிற சேர் யூஸ் பண்ணணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஆனா அதை விட முக்கியம், ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்துடாம அப்பப்ப எழுந்திருச்சு நடக்கணும்.
ஜ, நீங்க சொல்றது சரிதான். ஆனா ஒர்க் டைம்ல அடுத்தடுத்து மீட்டிங்னு இருக்கும்போது எப்படிங்க எழுந்திருச்சு நடக்கிறது? இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
நல்ல கேள்வி. குறிப்புகள்ல சிறு உடற்பயிற்சிகள்னு மென்ஷன் பண்றது இதத்தான். நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே கழுத்தை மெதுவா திருப்பலாம், ஷோல்டரை சுத்தலாம், காலை நீட்டி மடக்கலாம்.
ஓ, சிம்பிளா?
ஆமா, இது பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், மசில் டைட்னஸும் குறைக்கும். அதோட அந்த எர்கோனமிக் செட்டப், அதாவது மானிட்டர் நம்ம கண் லெவல்ல இருக்கிறது, கீபோர்டு கைக்கு சௌகரியமா இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன மாற்றங்கள் கூட நல்ல பலன் தரும்.
ஓஹோ, எர்கோனாமிக் செட்டப்னா இதுதானா? புரியுது. அடுத்து இந்த மணிக்கட்டு பிரச்சனை, கார்பல் டனல் சிண்ட்ரோம், அப்புறம் ஆர்எஸ்ஐ, ரிப்பீட்டட்டிவ் ஸ்ட்ரெயின் இன்ஜுரிஸ், இதுவும் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா, கார்பல் டனல் சிண்ட்ரோம்னா மணிக்கட்டு வழியா போற அந்த முக்கியமான நரம்பு அழுத்துறதுனால வர வலி, சில சமயம் மரமரப்பு. ஆர்எஸ்ஐங்கிறது வந்து ஒரே மாதிரியான அசைவுகளை, உதாரணமா டைப்பிங்கு, மவுஸ் யூஸ் பண்றது, திரும்ப திரும்ப செய்யறதுனால தசைநார்கள், நரம்புகள்ல வர பாதிப்பு. இதுக்கு உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி சரியான கீபோர்டு, மவுஸ் யூஸ் பண்றது, மணிக்கட்டுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, சின்ன எக்ஸசைஸ் பண்றது முக்கியம்.
அப்புறம் குறிப்புகள்ல அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒபெசிட்டி, அதாவது உடல் பருமன், புவர் பிளட் சர்க்குலேஷன் கூட வரும்னு போட்டிருக்கு. இது கொஞ்சம் பயமா இருக்கே.
இது உண்மைதான். பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம ஒரே இடத்துல இருக்கிறது மெட்டபாலிசத்தை குறைக்கும். அதனால வெயிட் போட சான்ஸ் இருக்கு. பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லேனா கால் வீக்க மாதிரி வரலாம்.
அப்போ இதுக்கு தீர்வு?
தீர்வு முன்னாடி சொன்ன மாதிரி தான். சின்ன சின்ன பிரேக் எடுத்து நடக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ரெண்டு நிமிஷம் எழுந்திருச்சு நடந்தா கூட போதும்.
சரி சரி. இது இல்லாம மென்டல் ஸ்ட்ரெஸ், தூக்க பிரச்சனைய பத்தியும் குறிப்புகள் பேசுது. ஸ்கிரீன் டைம் அதிகமா இருந்தா தூக்கம் பாதிக்கும்னு தெரியும். ஹெட்ஃபோன் யூஸ் பண்றதால காது கேட்கும் திறன் கூட குறையும்னு சொல்லியிருக்கு.
ஆமா, தொடர்ந்து வேலை பார்க்கறது மென்டல் ஃபெட்டிக், அதாவது மனச்சோர்வை ஏற்படுத்தும். குறிப்பா நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி ஃபோன், லேப்டாப் பார்த்தா அது மூளைய ஆக்டிவாவே வச்சு தூக்கத்தை கெடுக்கும். அந்த ப்ளூ லைட் தான் காரணம்.
ஆ, அந்த நீல ஒளி.
ஆமா, அதை தவிர்க்க ப்ளூ லைட் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லைனா தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஸ்கிரீன் பார்க்கறது நிறுத்தலாம். ஹெட்ஃபோன் விஷயத்துல வால்யூம் குறைவா வைக்கிறது, முடிஞ்சா நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன் யூஸ் பண்றது நல்லதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆக மொத்தத்துல பார்த்தா நாம அன்றாடம் செய்யற சின்ன சின்ன மாற்றங்கள், சரியா உட்கார்றது, அப்பப்ப பிரேக் எடுக்கிறது, ஸ்கிரீன் பிரைட்னஸை சரி பண்றது, ஹெட்ஃபோன் வால்யூமை கம்மியா வைக்கிறது, இதெல்லாம் நம்ம ஹெல்த்தை பெரிய அளவுல பாதுகாக்கும்னு புரியுது.
நிச்சயமா. இந்த குறிப்புகள் பெரும்பாலும் பிசிக்கல் ஹெல்த் பாதிப்புகளை பத்தி தான் பேசுது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு டெக்னாலஜியோட நம்ம வாழ்க்கை பிணைஞ்சு இருக்கிறது நம்மளோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், அதாவது மூளை செயல்பாடு, அல்லது நம்மளோட சோஷியல் இன்டராக்ஷன்ஸ், மத்தவங்களோட பழகுற விதம், இதுலெல்லாம் நீண்ட காலத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு உங்க குறிப்புகள் நேரடியா சொல்லல, இல்லையா?
ஆமா, அதுவும் நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தானே.